ஹலோ ஐயா, நான் ராமசுந்தரம் மதுரையிலேருந்து பேசுகிறேன் ஐயா.
ஹலோ. ஐயா வணக்கம் வணக்கம்.
வணக்கம். ஒரு 2 நிமிஷம் உங்களை பேசிக்கிறேன்.
பரவாயில்ல, சாதாரணமாக பேசுங்க, தாராளமாக பேசுங்க.
இந்த சூன்ய பிரவாகம்ங்கிற புக்கு நீங்க எழுதல, வேற யாரோ எழுதியிருக்காங்க.
ஆமாம், வேற ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு.
அவர் ஆசிரியர் பேர் போடலை, அதில் அவரோட இதெல்லாம் சொல்லியிருக்காரு.
ஆ
ஆல்மோஸ்ட் அவருக்கு வந்து ஏற்படுற எண்ணங்கள்லாம் எனக்கும் இருக்கு.
சரி சரி சரி.
அதில் 38வது பக்கத்தில் அவர் வந்து நீங்கள் ரெண்டாவது முறையாக வந்திருந்த போது சத்சங்கத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்த போது அவருக்குள்ள சந்தேகம் வந்துதான், மிக மிக சாதாரண எளிமையான இந்த மனிதர் எப்படி வழக்கறிஞர் தொழில் செய்ய முடிந்தது?
ஆ சரி. ம் ம் சரி.
அவரோட பேசும்போது பேசுகிறதில் ஐயாவுக்கு எண்ணங்கள் வருமா இல்லையா?
ம் ம் ம்
இல்லை ஒவ்வொரு கவனம் விழிப்புடன் கவனத்துடன் இருக்கிறாரா?
ம் ம்
இவர் எப்போதுமே நிகழ்காலத்தில் இந்த சந்தேகம் எனக்கே தோணும்.
ம் ம்
யாராவது ஒரு பெரிய மனுஷங்க ஒரு ரொம்ப ஆன்மீகத்தில் ரொம்ப அவங்களுக்கே இந்த மாதிரிலாம் தோணும். நமக்கு மட்டும்தான் மனசுல இந்த கேள்வி நான் இந்த மெயிலில் கூட அனுப்பிச்சிருக்கேன் உங்களுக்கு கேள்வி பதில் செஷனுக்கு.
ம் ம். அப்படியா?
மனதில் எப்போதும் ஏதாவது ஒரு கேள்வி வருது, அதுக்கு மனமே பதில் சொல்லிக்கிட்டே இருக்கு.
ம் ம்
அது ஒரு தொடர் நிகழ்ச்சியாக இருக்கு. நம்மளே கேள்விக்கு நம்மளே சொல்லிக்கிட்டு இருக்கோம் அந்த மனதை.
ம் ம்
இது எதுக்கு சொல்லணும்னா திருப்பி நிற்கும், ஆனால் நிற்கிற மாதிரி நிற்கும், அதுவே ஒரு கேள்வியாக ஆரம்பிச்சிடும்.
ம் ம் ம்.
இது வந்து இப்ப இவர் எழுதியிருக்காரு இந்த இது, அது உண்மையிலேயே அந்த மாதிரி வருமா?
இல்லை, அதாவது மனதனுடைய இயல்பே அது ஒரு அலைவாயிர தன்மையுடைய இருந்தால் தான் அது மனசுன்னே சொல்ல முடியும்.
நீங்க ஒரு கரெக்டு.
அது அலையே நிப்பாட்டிட்டுன்னு வச்சுக்கிடுங்க. அது அலையை நிப்பாட்டிட்டுன்னு சொன்னாலே அப்புறம் அது மனசுங்கிறன்னு சொல்ல முடியாது. அதை அது வந்து அது வந்து வேற ஏதோ ஒரு நிலைக்கு போயிடும், திடப்பொருள் மாதிரி ஆயிடும்.
நிலையில போய் நிற்கும், திடப்பொருள் மாதிரி அது.
அதனால அது வந்து அது ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ நமக்கு வந்து அப்படி அலையிறதுல நமக்கு அதான் சொல்லி சொன்னால் மனசு வந்து அலைபாயிறது மனசு, தேர்ந்தெடுக்கிறது புத்தின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா?
ம் ஆமா ஆமா.
அதனால அந்த புத்தியினுடைய அம்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். அலைபாயிர தன்மையோட புத்தியினுடைய அம்சம் கொஞ்சம் அதிகமாக சேர்ந்துக்கிடும்.
அப்ப இந்த மாதிரி தாட்ஸ் வருது நமக்கு, கேள்வி எனக்குள்ளேயே எழுதுறது, அதுக்கே பதிலுன்னு சொல்றது. ஒரு காட்சியை பார்க்குறோம், நான் சம்பந்தமா ஒரு கேள்வி வருது, ஒரு பதில் சொல்லுது.
ம். ஆமாம், அது எல்லாமே வந்து அதாவது ரெண்டு இருக்கும்.
இது இப்படி எல்லாருக்குமே இப்படிதான் இருக்குமா எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆமாம், அப்படி இருந்தால் தான் நம்ம மனசு இருக்குது, நம்ம செயலுக்கு முடியும். இல்லைன்னா செயலே பட முடியாது.
ஓ
அதனால் அது இது மனிதனுடைய இயற்கை அதுதான். அது மனசு நின்று போச்சுன்னு சொல்லி சொன்னால் அவன் வந்து அன்ஃபிட் டு the ஆக்ஷனுங்கிற மாதிரி ஆயிடும்.
ஓ புரியுது சரி. ஓ
செயலுக்கே சாத்தியம் இல்லாமல் போயிடும். அப்போ செயல் இல்லாமல் இவன் முடங்கி நம்ம சமாதியில் உட்காந்தான்னா பரவாயில்ல.
ஆ
மற்றபடி நம்ம வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் நின்று போச்சுன்னு சொன்னால் இப்போ அதே மாதிரி தான் ஒருத்தர் வந்து யோகா ப்ராசஸ் பண்ணும்போது தாட் அப்படியே நின்று போச்சுது.
ம் ம் ம்
நின்று போனோடனே தான் அவருக்கு என்ன தோணுதுன்னா, அது வரைக்கும் என்னன்னு சொன்னால் அது வந்து ஏதாவது ஒரு வேலைகள் செய்யும் பொழுது புது புதுவாக சில ஐடியாக்கள் வரும்.
ம். ஓ.
இப்போ ஒரு ஐடியாவும் வர மாட்டேங்குது.
ஆ.
அப்போ பிறகு அதுவே நியூசன்ஸாக மாறிட்டு பிறகு அதுக்கு பிறகு தாட் வந்தால் பரவாயில்லையேன்னு நினைக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு.
சரி சரி.
அதனால அதெல்லாம் வந்து நேச்சுரலாக உள்ளதை நம்ம போட்டு ரொம்ப ஒன்றும் தொந்தரவு பண்ண வேண்டியதில்லை. நம்ம வந்து அது அது போக்கில் விட்டாச்சுன்னா நம்ம வேணுங்கிறத பொறுக்கி எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
ஆ சரி. ஆ. ஓ சரி சரி. நம்ம ஜஸ்ட் வெறும் ஒரு வாட்ச் டாக் மாதிரி பார்த்துட்டு இருக்கிறது தான்.
இல்லை, அது ரொம்பவும் பார்க்கணுன்னு கூட அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போதே கூட இந்த பேச்சுக்கு நீங்கள் பேசுறதுக்கு சம்மந்தமில்லாத தாட்டு கூட உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஆ.
அது ஒரு லைனில் ஓடிக்கிட்டு இருக்கும்.
கரெக்டு கரெக்டு.
நீங்கள் வந்து உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்து நீங்கள் பேச்சா மாத்துறீங்களோ ஒழிய, நீங்கள் உங்களோட டாக்கு எல்லாத்தையும் நீங்கள் பேச்சா மாற்றினீங்கன்னு சொன்னால் அது தேவையில்லை.
ஆ ஆ.
அது அது யார் அப்படி இயற்கை
அது இயற்கை, இது இயற்கை, இது அவ்வளோதான். இதற்கு நமக்கு வந்து ஆன்சரே கிடையாது, அவ்வளோதான்.
கிடையாது கிடையாது. ஆனால் என்னன்னு சொன்னால் இப்போ நியூரோ பேஷண்ட்டாக இருந்தான்னு சொல்லி சொன்னால் அவன் என்னெல்லாம் நினைக்கிறானோ அதை அப்படியே பேசிடுவான். அவனுக்கு அந்த பிரேக்கே கிடையாது.
ஓ. ஆ.
ரெண்டுக்கும் இடையில ஒரு இதே கிடையாது, ஒரு பாடி ஒரு இதே கிடையாது, பேரியரே கிடையாது.
ஆ சரி சரி.
இப்போ நமக்கு வந்து எல்லாமே அப்படியே நம்ம எல்லாத்தையுமே தாட் எல்லாத்தையுமே வேர்ட்ஸாவோ அல்லது ஆக்ஷனாவோ மாற்றுறது இல்லை.
ஆனா இந்த புக்கை படிக்கிற இடத்துல நிறைய இடத்துல கேள்விகள் எப்படி வருதுன்னாக்க, இது எனக்கு புரிதல் ஏற்பட்டிருக்குங்கிறது எனக்கு புரியுமா?
ம் ம் ம்
இது எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு தாக்கமாக தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் வந்து நான் எனக்குமே அந்த தாக்கம் இருக்கு. பட் அதை நம்ம ரியலைஸ் பண்றதுங்கிறது நம்மளா ரியலைஸ் பண்ணா தான் உண்டு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். இது அது இதில் என்னன்னு சொன்னால் இப்போ அவர் வந்து ஒரு ஒரு பிகினர்ஸாக இருந்து அவரு பார்க்கல, அவர் பாட்டு எழுதியிருக்கிறாரு.
ம்.
நம்ம அவருடைய இது எல்லாமே முழுக்க உண்மைன்னு நம்ம எடுக்க முடியாது.
ஆ.
அவருடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாருக்கும் இதே மாதிரி அனுபவம் வரும்னு சொல்ல முடியாது.
ஆமா ஆமா ஆமா.
அதில் ஓரளவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ.
ஆனால் என்னன்னு சொன்னால் இப்போ நமக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவல் இருக்கும், கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், கொஞ்சம் ரிலேட்டடாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமும் இருக்கும்.
ஆமா. ஆ. ஆமா.
இப்போ நமக்கு என்னன்னு சொல்லி சொன்னால் மொத்தத்தில் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது என்னன்னு சொன்னால் உங்களுடைய மன இயக்கத்தை மாற்றுறதுக்கு நீங்கள் போராடுறீங்களா ங்கிறது தான் டிசைடிங் ஃபேக்டர் அதுதான்.
ம். ஆ.
அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் உங்களை நீங்கள் மாற்றலைன்னு சொன்னால் அதுவே ஒரு தனி செயலுக்கு வந்துடும்.
ஓ. ஆ.
அது உங்களுடைய மனசே வந்து அது போக்கில் செயல்பட்டு தன்னைத்தானே பியூரிஃபை பண்ணக்கூடிய நிலைக்கு வந்துடும்.
அதுக்கு ஒரு பாத்வே அமைச்சு கொடுக்குற மாதிரி இது, அவ்வளோதான்.
ஆமாம், நமக்கு வந்து நமக்கு நாம வந்து அது சம்மந்தமாக நம்ம எந்த செயலுமே ஈடுபடலை. பாத்வே அமைச்சு கொடுக்கறத விட அதுவே அமைச்சுக்கிடும்.
ஓ.
அது நாம் அமைச்சு கொடு, நமக்கு அங்கே வேலையே கிடையாது.
ஓ அதான்.
நம்ம வேணும்னு சொன்னால் அதை எடுத்து பயன்படுத்திக்கலாம்.
ஓ ஓ. ஆ சரி சரி சரி.
அது நமக்கு எந்த வகையிலையுமே நமக்கு அதை அது அது வந்து தப்புன்னு நம்ம குறை காணக்கூடாது. அதுதான் கரெக்டுன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அது அப்படியே நிற்காம போயிட்டுருக்கும்.
ஆ.
அதில் எதையாவது ஒன்று நீ ஏன் இப்படி வந்தான்னுட்டு நம்ம கொஸ்டின் பண்ணிட்டோம்னு சொன்னால் அங்கே தான் ப்ராப்ளம் வந்துடும்.
ஓ சரி சரி சரி.
அதனால் அதுக்கு வந்து முழுக்க முழுக்க நீங்கள் மனசுக்கு முழுக்க சுதந்திரம் கொடுத்துட வேண்டியதுதான். நீ எப்படி வேணாலும் செயல்பட்டுக்கப்பான்னு சொல்லி சுதந்திரம் கொடுத்துட்டு நமக்கு தேவையானதை எடுத்துக்கிட வேண்டியது.
ஓ சரி சரி. ஓ சரி சரி.
அதை நம்ம சரி பண்ணுற வேலையில் இறங்கிட்டோம்னு சொன்னால் அது தேவையில்லாத பிரச்சனைலாம் கொண்டு வந்துடும்.
ஆ சரி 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 சரி. ரொம்ப நன்றிங்கய்யா.
சரி.
Thank you.